கலக்கிட்டீங்க மாஸ்டர். என்னுடைய சீன்ஸ்ல இந்த ஸ்டண்ட் எல்லாம் நான் பார்க்கல, இப்பதான் பார்க்குறேன். டப்பிங்ல கூட நீங்க காட்டல. ஸோ ரொம்ப திருப்தியா இருந்தது. சூர்யா கலக்கிட்டடா நிஜமா. ஆஹ் ரொம்ப ஆஹ் என்ன சொல்றது, நைன்டி சிக்ஸ்ல நான் பார்க்கும்போது நியத்தியை ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது ரொம்ப ஆஹ் பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது ஒரு கேரக்டர் பண்ணும்போது. பட் இப்படி ஒரு ஸ்டண்ட் பேஸ்ட் அண்ட் ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் இதுக்கு தேவையில்லை மாஸ்டர். ஏன்னா ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அவன் ட்ரைனிங்ல இருந்திருக்கான். ஸோ இப்படி பிரம்மாண்டமா ஒரு ஆக்ஷன் ஹீரோவா பார்க்கும்போது சேது சார் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நான் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. ஜெஸ்ஸி எங்க வேசி மாம்? ஆ ஓகே. ஸோ நிஜமாவே அவங்களுடைய பூரிப்பை என்னால் உணர முடியுது. அண்ட் இது கொஞ்சம் மிகையா தெரியலாம், ஆனால் நிஜமா ஏதோ என் புள்ள வந்து ஸ்க்ரீன்ல வந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. மாஸ்டர் நான் சாரி, நீங்க சொல்லக்கூடாது, நீங்க நான் தான் அம்மாவா பண்ணிருக்கீங்க சொல்லிடுறேன், ட்ரெய்லர் பார்த்தாலே தெரியுது. ஸோ நிஜமா ஏன்னா நிறைய சீன்ஸ்ல ரொம்ப இமோஷ்னலாக we work together. So அந்த connection I could feel. And நிஜமா என் பையன் வந்து ஸ்க்ரீன்ல பெரிய ஹீரோவாக தெரிஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுதான். நிஜமா கங்க்ராச்சுலேஷன்ஸ். உன்னுடைய ஹார்ட் ஒர்க் இதில் நல்லா தெரியுது. நிறைய பசங்க இதில் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. விக்கி, நிறைய பாய்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் உங்களுடைய களம் இது, சொல்லவே வேண்டாம். அதில் வந்து கலக்கி செம பெண்டெடுத்து, ஆனால் அது நல்லா தெரியுது படத்தில், ரொம்ப அற்புதமாக தெரியுது. Thank you so much for that. And Velraj சார்ங்க இன்னைக்கும் ஆப்சென்டா? ரைட். அவர் ரொம்ப பிஸியான ஒரு டிஓபி. பியூட்டிஃபுல்லாக இருக்கு அவருடைய ஒர்க். பட் அதை நம்மளோட பகிர்ந்துக்கிறது கூட அவர் டிஓபியா போயிருக்காரா இல்லை நடிக்க போயிருக்காரா சார்? நடிக்க போயிருக்காரா? அதான் நான் பார்த்தேன். அது போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் அவர் ரெடியாக வீட்டில் வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சினிமாட்டோகிராஃபர் அண்ட் மாஸ்டர், பிஸியான மாஸ்டர், ப்ரொடியூசர் மேடம். ஆனால் அவரும் ப்ரொடியூசர் தான். ராஜலட்சுமி மேம்கே தெரியும். நம்ம நிறைய நாள் ஷூட்டிங் வந்து பண்ண முடியாம போனதுக்கு காரணம் டைரக்டருடைய டேட் இல்லை, டைரக்டர் அண்ட் ஸ்டண்ட் மாஸ்டருடைய டேட் இல்லை, அதுதான். ஸோ அவருடைய பிஸி ஸ்கெடியூலில் எங்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததுக்கு மாஸ்டர் ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு இந்த திரைப்படம். Sam, thank you so much for giving us such lovely music. சூப்பராக இருக்கு, வாங்கிக்கோ அப்படின்னு இருக்கீங்க. ஆடியன்ஸ்க்கு மாஸ்டர் சொல்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, ஏய் வாங்கிக்கோ இந்தா என்னுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்ட்டு. ஸோ இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு art, mix martial arts. So அதை நல்ல திரைக்கு இப்படி பிரம்மாண்டமாக கொண்டு வந்ததுக்கு நன்றி. அண்ட் எல்லாரும் தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்க. அண்ட் ஊடக நண்பர் நண்பர்களுக்கு ஒரு request, please encourage this film and encourage all the artist அதில். Thank you so much.